தேனி அருகே கருவேல்நாயக்கன்பட்டியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் முன்னிலையில் 25ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் ஆண்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த 15க்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கோவில்பட்டி பேரூராட்சி மற்றும் ரங்கசமுத்திரம் பேரூராட்சி பகுதிகளைச் சேர்ந்த மாற்றுக் கட்சியினர் 15க்கும் மேற்பட்டோர் தேனி அருகே கருவேல்நாயக்கன்பட்டியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்கு வருகை புரிந்து தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ராஜபாண்டியன் முன்னிலையில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்து கொண்டனர். அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கி சிறப்பித்தார்.